கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் தூத்துக்குடியை சார்ந்த அன்பு சகோதரி சுப்புலட்சுமிக்காக, அவங்களுடைய பிள்ளைகளுக்காக மிகுந்த கர்ஷனையோடு கூட ஜெபிக்க போகிறோம். அவங்க கேட்டிருந்த ரெண்டு ஜெப விண்ணப்பம், ஒன்று, என்னுடைய மகன் எனக்கு கீழ்ப்படியலை, எனக்கு கீழ்ப்படிந்து நல்லா நடக்கணும், அது அவங்களுடைய ஆசை. ரெண்டாவது, ஏறத்தாழ ரெண்டு லட்ச ரூபா கடன் பிரச்சனை இருக்குது, அந்த கடன் பிரச்சனைகள் மாறணும். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, அன்பு சகோதரி சுப்புலட்சுமிக்காக நம்ம எல்லோரும் இணைந்து ஜெபிக்கலாமா? நீங்கள் ஜெபம் பண்ணுங்க, உங்கள் பிள்ளைங்க உங்கள் வார்த்தைக்கு கீழ்ப்படிவாங்க, உங்கள் கடன் பிரச்சனை உங்களுக்காக கர்த்தர் மாற்றுவா. என் கூட இணைந்து ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இப்பொழுதும் அன்பு சகோதரி சுப்புலட்சுமிக்காக மிகுந்த கர்ஷனையோடு கூட ஜெபிக்கிறோம். அப்பா, அப்பா, அன்பு மகன் அம்மாவுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியணும், அம்மாவுக்கு பயந்து கீழ்ப்படிந்து நடக்கக்கூடிய ஒரு நல்ல இருதயத்தை கர்த்தர் கொடுங்கப்பா. ஏறத்தாழ ரெண்டு லட்ச ரூபா கடன், அப்பா கடன் மாறட்டும். கடனை மாற்றுகிற தேவன் எலிசா என்கிற தெய்வ மனிதரிடத்தில் வந்து ஒரு விதவை தாய் கண்ணீரோடு ஜெபித்த பொழுது அந்த தாயின் கண்ணீருக்கு பதிலை கொடுத்து கடனை எல்லாம் அடைக்க உதவி செய்த தெய்வ நீர் அல்லவா, அப்படியே செய்தார். யார் யாரெல்லாம் என்னோடு இணைந்து ஜெபிக்கிறார்களோ அவருடைய பிள்ளைகள் ரட்சிக்கப்படட்டும், பண பிரச்சனைகள் மாறட்டும், நன்மை உண்டாகட்டும். நீங்க பேசுங்க, நாங்க கேட்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சிக்காக ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருந்த பொழுது கர்த்தர் சொன்ன கர்த்தருடைய வார்த்தை, நான் உன் கூட இருந்து உன்னை செழிக்க பண்ணுவேன். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, கர்த்தர் உங்கள் கூட இருந்து உங்களை கர்த்தர் செழிக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார்.
உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய செழிப்பை கர்த்தர் கொடுப்பார். எப்போ நம்ம குடும்பம் செழிக்கும், எப்போ நம்முடைய தொழில் செழிக்கும், எப்போ நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை செழிக்கும். அதில் மிக முக்கியமானது, கர்த்தர் நம்மோடு கூட இருந்தால் நம்முடைய வாழ்க்கையை செழிக்க பண்ணுவார். ஒவ்வொரு மனுஷன் ஒவ்வொரு மனுஷியும் ரெண்டு காரியத்தில் செழிக்கணும். ஒன்று, ஆவிக்குரிய காரியத்தில் செழிக்கணும், உலக பிரகாரமான காரியத்திலையும் செழிக்கணும். எனக்கு உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து கர்த்தர் சொல்கிறாரு, நீ நீங்கள் ஏசாயா ஐம்பத்தெட்டு பதினோராம் வசனத்தின்படி நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல வற்றாத நீரூற்றை போல செழிப்பீர்கள், செழிப்பீர்கள். இன்னைக்கு ஆண்டவர் உங்களை செழி செழிக்க வைக்கப் போகிறார். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு காரியம் நம்பிக்கை. கர்த்தர் அப்படியே நம்புங்க. வேதம் சொல்லுகிறது, நீதிமொழிகள் இருபத்தி எட்டு இருபத்தி அஞ்சாம் வசனத்தை வாசித்து பாருங்க. கர்த்தரை நம்புகிறவனும் செழிப்பான், கர்த்தரை நம்புகிறவனும் செழிப்பான். ஒரு லாரியில் கிளீனராக ஓடின அந்த பையன் கஷ்டப்பட்டு கிளீனராக ஓடி இருக்கிறான், கஷ்டப்பட்டு படிச்சிருக்கிறான், டிரைவிங் பண்ண அவனே லைசன்ஸ் எடுத்திருக்கிறான். அந்த டைமில் இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்று ஏற்றுக்கொண்டது நிமித்தமாக ஸோ கர்த்தர் அவனுக்கு ஒரு வாக்கு கொடுத்துருக்கிறார், நான் உன்னை செழிக்க பண்ணுவேன், நான் உன்னை செழிக்க பண்ணுவேன். நல்லபடியாக அந்த ஓனருக்கு உண்மை முத்தமத்தோடு ஒர்க் பண்ணாங்க. ஆண்டவருக்கு பயந்து ஓனருக்கு கீழ்ப்படிந்து களை வாங்காமல், டீசலை களை வாங்காமல், ஓனரை ஏமாற்றாமல், எந்த விதத்திலும் ப்ராப்ளம் இல்லாமல் அவர் அந்த ஓனர் ஒரு வண்டிக்கு ரெண்டு வண்டி, ரெண்டு வண்டிக்கு மூணு வண்டி அப்படி வாங்கினாங்க. ஒரு நாள் அந்த ஓனருக்கு தெரிஞ்சிச்சு, இந்த பையன் அவ்வளவு கடினமாக உழைச்சிருக்கிறான். ஒரு நாள் அந்த ஓனர் அவனை பார்த்து ஒரு லாரியை இந்த கையில் கொடுத்துட்டு, நீ வச்சுக்கோப்பா, நீ ஆண்டவருடைய பிள்ளை, இதை வச்சு நல்லா தொழில் செய். ஆண்டவர் அந்த மனுஷனை ரெண்டு லாரி வாங்கிச்சு, மூணு லாரி, அஞ்சு லாரி, பத்து லாரி, பதினஞ்சு லாரி, பல லாரிகளை வாங்கும்படி கர்த்தர் உயர்த்தினார். அவர் அந்த லாரியில் எல்லாம் எழுதியிருக்கிற ஒரே ஒரு வார்த்தை என்னென்னா, கர்த்தரை நம்புகிறவன் செழிப்பான்.
இன்னைக்கு கோடிகளுக்கு அதிபதியாய் கர்த்தர் ஆசீர்வதிச்சிருக்கிறாரு. அவர் எப்பவுமே சொல்லுவாராம், நான் கிளீனராக ஓடி டிரைவராக ஓடி இன்னைக்கு முதலாளியாக இருக்கிறேன். கர்த்தரை நம்பின கர்த்தர் செழிக்க பண்ணினான். எரேமியா பதினேழு ஏழு எட்டு வசனத்தை நீங்கள் வாசித்து பார்த்தா, கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு உஷ்ணம் வருகிறதை காணாமல் இலை எப்பொழுதும் பச்சையாயிருக்கிறதும் மழை தாழ்ச்சியான வருஷத்திலும் வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கிற மரத்தை போல இருப்பான். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, உங்கள் லைஃப்பில் நீங்கள் கர்த்தரை நம்புனீங்கன்னா நீங்கள் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்ட மரத்தை போல உஷ்ணம் வருகிறதை காணாமல் இலை எப்பொழுதும் பச்சையாயிருக்கிறது, மழை தாழ்ச்சியான மழையே இல்லாத காலத்தில் கூட வருத்தமே இல்லாமல் தப்பாமல் கனி கொடுக்கிற மரத்தை போல கர்த்தர் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் செழிக்க பண்ணுவார். ஏன் நீங்கள் கலங்குறீங்க? உங்கள் பிள்ளைகளை கர்த்தர் செழிக்க பண்ணுவார். நம்புறீங்களா? நம்புறீங்களா? கர்த்தர் உங்களுடைய தொழிலை செழிக்க பண்ணுவார். உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை செழிக்க பண்ணுவார். பிரியமானவர்களை, யாரும் கடனோடு இருக்கிறத கர்த்தர் விரும்புகிறதல்ல. உபாகமம் இருபத்தி எட்டு பன்னிரெண்டில் நீ கையிடுகிற எல்லாவற்றிலும் பாக்கியமும் நன்மையும் கொடுக்கும்படிக்கு நல்ல பொக்கிஷசாலையாகிய வானத்தை கர்த்தர் திறந்து உன்னை ஆசீர்வதிப்பார். நீ கடன் வாங்குவது இல்லை, கடன் கொடுப்பாய். நம்ம செழிச்சாதான் அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்க முடியும். இன்னைக்கு உங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையையும் தேவனாய கர்த்தர் செழிக்க பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். இன்னைக்கு விஸ் நம்புங்க. ஆண்டவரை நம்பி இருக்கிற என் அன்பு சகோதரா, என் அன்பு சகோதரி, உங்களுடைய தொழில் செழிக்கும், உங்களுடைய குடும்பம் செழிக்கும், உங்கள் பிள்ளைகளுடைய தனிப்பட்ட வாழ்க்கை செழிக்கும். நீங்கள் நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல, நட்சத்திரத்தை போல, இம்மைக்கற்ற மறுமைக்கற்ற சகல ஆசீர்வாதங்களினாலும் கர்த்தர் உங்களை செழிக்க பண்ணுவார். ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, இவர்களை நீர் செழிக்க பண்ணும். நீர் அப்படி செய்கிறதற்காக உமக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். செய்கிறதற்காக உமக்கு நன்றி. உம்மை நம்பியிருக்கிறவர்கள் செழிக்கட்டும். கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களோடு இருந்து உங்களை செழிக்க பண்ணுவார். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும். ஆமென், ஆமென்.